ஜம்மு காஷ்மீர் புல்வாமா பகுதியில பாகிஸ்தானை சேர்ந்த தீவிரவாத அமைப்பு நடத்தின வெடிகுண்டு தாக்குதல்ல நாற்பதுக்கும் மேற்பட்ட இந்திய சிஆர்பிஎஃப் படை வீரர்கள் பரிதாபமா இறந்து போயிருந்தாங்க. இறந்து போன ராணுவ வீரர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில இந்திய கிரிக்கெட் அணி வீரர்கள் மூணாவது ஒரு நாள் போட்டியில ராணுவ தொப்பி அணிஞ்சு விளையாடுறாங்க. இதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இந்திய ஆஸ்திரேலிய அணிகளுக்கு இடையேயான மூணாவது ஒரு நாள் கிரிக்கெட் போட்டி ranchi யில இன்னைக்கு விறுவிறுப்பா நடந்து வந்துட்டு இருக்கு. இதுல கடந்த மாதம் ஜெய்ஷ் தீவிரவாத அமைப்பு நடத்திய தாக்குதல்ல பலியான வீரர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் வகையிலையும் மேலும் நாட்டு மக்கள் தேசிய பாதுகாப்பு துறைக்கு நிதி வழங்க ஊக்குவிக்கும் வகையிலையும் ராணுவ உடையிலான தொப்பியை அணிஞ்சு இந்திய வீரர்கள் களத்துல இறங்கியிருக்காங்க. குறிப்பா இந்த ராணுவ தொப்பியை தல தோனி சக வீரர்களுக்கு கொடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த போட்டிக்கான சம்பளத்தை மத்திய பாதுகாப்பு நிதிக்கு வழங்க வீரர்கள் முடிவு செஞ்சிருக்காங்களாம். ராணுவ தொப்பியோட இந்திய கிரிக்கெட் அணி வீரர்கள் ஃபீல்டிங் செய்யறதை பார்த்து பொதுமக்கள் பலரும் அவங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சு வந்துட்டு இருக்காங்க. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தோனி உட்பட இந்திய கிரிக்கெட் அணி வீரர்களோட இந்த செயலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு Tamil Thimiru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.